வணக்கம், நான் சுஜித்ரா, Sounds Good Suji சேனலில் இருந்து. இன்னைக்கு நம்ம மூல நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். மூல நட்சத்திரத்தின் அதிபதி வந்து கேது பகவான். இது தனுசு ராசியில் உள்ளது. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். இது செவ்வாய் தோஷம் பெற்ற நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்த தோன்றியவர் வந்து ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் ஒரு பலசாலி. உடல் அளவில் மட்டும் இல்லை, அவர் மனசளவுலையும் வந்து பயங்கரமான பலசாலி. அவரை மாதிரியே வந்து இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வந்து அவரோட குணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிரதிபலிக்கும். அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பலசாலியா இருப்பாங்க. அதுக்கு கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். குடும்பத்து மேல பற்று பாசம்லாம் இருக்கும். அப்புறம் இவங்க வந்து நிறைய நட்பு வச்சிருக்க மாட்டாங்க. யாராவது 1-2 பேர் தான் வச்சிருப்பாங்க. அப்படியே நட்பு இருந்தா கூட அவங்க ஏதோ 1-2 பேர்கிட்ட தான் வந்து ரொம்ப டீப்பா பழகுவாங்க. அவங்க கிட்ட தான் ரொம்ப இதுவா பேசுவாங்க. இவங்க வந்து ஒரு டிபெண்ட். அவங்க வந்து தனியா எதுவுமே செயல்பட மாட்டாங்க. யாரையாவது சார்ந்து தான், யார் கூடயாவது சேர்ந்து தான் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் செய்வாங்க. தனியா இவங்களால செய்ய முடியாது. இவங்க செய்ய முடியாதுன்றதை விட அதுல அவங்களுக்கு வந்து விருப்பம் இருக்காது. அவங்க வந்து யாரையாவது சார்ந்து தான் எல்லாமே செய்வாங்க. மூலம் வந்து மற்றவரை வளர்க்கும், தான் வளராதுன்னு வாங்க. அதாவது மற்றவர்களை வந்து மேல தூக்கி உட்கார வச்சு அழகு பார்க்குமா மூலம். அந்த மாதிரி வந்து நல்ல தன்மை கொண்டதுதான் வந்து மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு வந்து நீங்க சுத்தி போடுறது அது மாதிரி ஏதாவது பண்ணா கூட நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த மிளகாவோ அப்படி இல்லைன்னா வந்து இந்த கற்பூரம் எல்லாம் சேர்த்து சுத்தி போடுவாங்களே அது மாதிரிலாம். நட்சத்திரத்துல வந்து பெண் வந்து பிறந்தா வந்து அவங்க ரொம்ப டேலண்டா இருப்பாங்க. ஆனா வந்து அதை பத்தி தெரியாம, அது மட்டும் இல்ல, மூல நட்சத்திரத்துல இருக்க பெண்ணுக்கு வந்து நிறைய நிர்வாகத்தன்மை இருக்கும். பெண் வந்து மூல நட்சத்திரமா இருந்து ஒரு புகுந்த வீட்டுக்கு போனான்னா அந்த வீட்டுல வந்து மாமனாருக்கு ஆகாது. பெண் மூலத்தால வந்து மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆக்சுவலா அது தப்பு. அது வந்து அப்படி கிடையாது. ஏன்னா வந்து இந்த பெண்ணுக்கு வந்து நிறைய நிர்வாகத்தன்மை இருக்கும், வீரம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எதையுமே வந்து ஹேண்டில் பண்றது அவங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். அதாவது ஒரு ஆண் எப்படி அந்த குடும்பத்தோட தலைவன் வந்து எப்படி வந்து அந்த குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஹேண்டில் பண்றாங்களோ அதே மாதிரி வந்து இந்த பெண் போனான்னா இவங்க வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அதை அவர் அந்த மாமனார் வரைக்கும் கொண்டு போக மாட்டாங்க. அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணி அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால என்ன ஆகும், மாமனாருக்கு வந்து அவ்வளவா அவங்க வந்து இது இருக்காது. சரி இவளே எல்லாமே முடிச்சிடுறாளேன்னு சொல்லிட்டு இவகிட்டயே வந்து எல்லாருமே வந்து மருமகிட்டயே எல்லாமே பேசி பேசி முடிச்சிருவாங்க. அவங்களே வந்து அதை சால்வ் பண்ணி விட்டுருவாங்க. அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அவங்க ஈஸியா அதை வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால வந்து மாமனாருக்கு ஆகாது. அதனால மாமனார் வந்து என்னடா இது, நம்மளை வந்து ஒன்றும் மதிக்க மாட்டாங்க, நம்மளை ஒன்றும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதனாலதான் வந்து மாமனாருக்கு ஆகாது. அவங்க பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து பெண் மூலம் நிர்மூலம் கிடையாது. அது அந்த கூற்று, அந்த சென்டென்ஸே வந்து தப்பான இது. பின் மூலம் நிர்மூலம்ன்றது தான் அர்த்தம். அது வந்து பெண் மூலம் நிர்மூலம் இல்லை. பின் மூலம்னா மூல நட்சத்திரத்துல 4ஆம் பாதம். எல்லா நட்சத்திரத்துக்கும் வந்து 4 பாதம் இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி இது வந்து 4ஆம் பாதம். 4ஆம் பாதத்துல வந்து 4ஆம் பாதத்துல மூல நட்சத்திரத்துல யாராவது பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் நிர்மூலம் அப்படின்னா வந்து எல்லாத்தையும் வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது தனக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்கள விரோதியை வந்து சுவடே இல்லாமல் அழித்து விடுவார்கள் அப்படின்றதான் வந்து நிர்மூலம். அவங்களுக்கு வந்து நவாம்சத்துல வந்து சந்திரன் வந்து ஆட்சியா இருக்கும். ஸோ சந்திரன் நவாம்சத்துல ஆட்சியா இருக்கிறதுனால இவங்களோட விரோதிகள் எல்லாம் வந்து ஈஸியா இவங்களால வந்து துவம்சம் பண்ண முடியும். அதாவது சுவடே இல்லாமல் அழிக்க முடியும் 4ஆம் பாதத்தில் பிறந்த மூல நட்சத்திரம். ஸோ அதனாலதான் சொன்னாங்க பின் மூலம், பின்னாடி 4 கடைசி பாதத்துல இருக்கிற மூலம் வந்து நிர்மூலம் அப்படின்றத சொன்னாங்க. அது புரியாம எல்லாரும் வந்து பெண் மூலம், பின் மூலத்தை வந்து பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்த பெண்களுக்கு அது வந்து மிகுந்த வந்து ஒரு கவலைக்கிடமா ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஒரு கூற்று. ஸோ இந்த மாதிரி முன்னோர்கள் சொன்னதெல்லாம் வந்து நம்ம கரெக்டா அது என்ன அவங்க சொன்னதுக்கு கரெக்டா அவங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அதோட பொருளை புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா அது ரொம்ப நல்லது. ஆனா அது தெரியாம அதை வந்து தப்பா பயன்படுத்தி அதனால வந்து மற்றவர்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கறது வந்து அது மிகவும் வந்து தப்பு. மூல நட்சத்திரத்துக்கு வந்து திருமண வாழ்வுன்றது வந்து அவ்வளவா சிறக்காது. ஏன்னா அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால வந்து திருமண வாழ்வு மற்றவர்களுக்கு தான் எல்லாமே செய்வாங்கன்னு சொன்னா, ஆனா மற்றவங்க வந்து இவங்களுக்கு வந்து செய்யறதுன்றது வந்து மிகவும் அரிது. இவங்க குடும்ப ஆளுங்களே வந்து, அதாவது குடும்ப உறுப்பினர்களே வந்து இவங்களுக்கு செய்யறதுன்றது வந்து ரொம்ப அதிசயம். அது மாதிரி அவங்க எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. எதிர்பார்த்தாலும் அவங்களுக்கு வந்து அவ்வளவா அதெல்லாம் நடக்காது. அதுக்கப்புறம் இந்த மூல நட்சத்திரத்துல வந்து இன்னொரு விஷயம் சொல்றாங்க. அது ஆணி மூலம் அரசாளும்னு ஒரு சென்டென்ஸ் இருக்கு. அதாவது ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஆணி மாதத்துல வந்து என்னன்னா மூல நட்சத்திரத்துல ஆணி மாதத்துல பிறந்தா அப்ப அவங்களோட சூரியன் வந்து மிதுனத்திலையும் சந்திரன் வந்து தனுசுலயும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அது வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து என்னன்னா இவங்க ஏதாவது ஒரு கலையில வந்து சிறந்து விளங்குவார்கள்னு சொல்லலாம். ஸோ ஏதாவது ஒரு கலைன்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்களேன். இப்போ இவங்க வந்து ஒரு நடிப்பு துறையில இருந்தாங்கன்னா அப்ப அதுல வந்து இவங்க கொடிக்கட்டி பறப்பாங்க. ஸோ அப்போ அதுதான் வந்து ஆணி மூலம் அரசாளும்னா இவங்க என்னன்னா எல்லாரும் உடனே நினைச்சுப்பாங்க அரசுல ஏதாவது அரசு பதவியில ஏதாவது இருப்பாங்களா அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆக்சுவலா அதெல்லாம் கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட நடிப்பு திறமையாலும் தன்னோட மக்கள் மனசுல வந்து அரியணை போட்டு அமர்ந்து ஆளுவார்கள் அப்படின்னு, மக்கள் மனதை கொள்ளை கொள்வார்கள், மக்கள் மனதை ஆளுவார்கள் அப்படின்னு சொல்றதுதான் வந்து ஆணி மாதத்து ஆணி மூலம் அரசாளும்னு சொன்னாங்க. ஏன்னா ஆணி மாதத்துல மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து கஜகேசரி யோகம் இருக்கும். ஏன்னா இந்த சூரியன் வந்து மிதுனத்துல இருந்தாலும் சந்திரன் வந்து இந்த தனுசுல இருந்தாலும் வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு கலையில வந்து கொடி கட்டி பறப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை தான் வந்து இந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆண் மூலம் அரசாலும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா அது ஆண் மூலம் அரசாலும் கிடையாது, ஆணி மூலம் அரசாலும் அப்படின்றது தான் அர்த்தம். அந்த ஆணி மூலம்ன்றது வந்து ஆணி மாதத்தில் பிறக்கும் மூலம்க்கு மூல நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது ஒரு கலையில வந்து கண்டிப்பா வந்து அவங்க நல்லபடியா ஷைன் பண்ணுவாங்க அப்படின்றதுதான் அர்த்தம். இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு வியாதின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் கல்லீரல் பிரச்சனை, அதுக்கப்புறம் அந்த சிறுகுடல் பெருக்குடல் இதுல எல்லாம் ஏதாவது ப்ராப்ளம் வரும். அப்புறம் இவங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு சின்ன தீ விபத்தாவது ஏற்படும். ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், ஆஞ்சநேயர் வந்து தன்னோட வால் தீப்பற்றி பட்டினோன்னு அந்த இலங்கையை அழிச்சாருன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு அவ்வளோ பெருசாலாம் நடக்காது. ஆனா ஏதாவது ஒரு தீ விபத்து, தீ காயம் வந்து இவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும், ஏற்படும். அப்படி இல்லைன்னா ஏற்பட்டிருக்கும். அதாவது தீக்காயங்கள் அவங்க உடம்புல ஏதாவது ஒண்ணு இருக்காம இருக்காது. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு தீக்காயம் வரும். மற்றபடி இந்த பிரச்சனை எல்லாம் வரும்னு சொன்னேன்ல, ஆஞ்சநேயர் தன்னோட இதை வந்து இதயத்தை வந்து பிரிச்சு காட்டினார்ல, அது மாதிரி இவங்களுக்கு எப்படியும் வந்து ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வரும்ன்றது இருக்கு. அப்படி இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் நான் சொல்லி உங்களை பயமுறுத்துறதா நினைக்காதீங்க. இதை எல்லாருக்குமே எல்லாமே எல்லா வியாதியும் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ அது இவங்களுக்கு இது பர்டிகுலரா வரும் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொலஸ்ட்ரால், சுகர் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து கரெக்டாக செஞ்சு சாப்பிட்றது. யாரையாவது அண்டி தான் பிழைப்பாங்களே தவிர தனித்தன்மையா நின்று அவங்களால வந்து வர முடியாது. அதனால இவங்க யாரு கூடவோ சேர்ந்து தான் முன்னேறுவாங்க. அதே மாதிரி யாரையாவது வந்து தூக்கி விடும் மூலம்னு சொல்லுவாங்க. மற்றவரை வந்து வளர்ச்சி அழகு பார்க்கும் மூலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து மற்றவங்களெல்லாம் வந்து முன்னேற்றி வச்சுட்டு ஏணி மாதிரி இவங்க உதவுவாங்க அப்படின்னு சொல்றது அப்படிதான் இருக்கும் இந்த மூல நட்சத்திரம். அப்புறம் இவங்க இந்த மூல நட்சத்திரத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம்ன்றது உங்களுக்கே தெரியும். ஏதாவது பரம்பரையில வந்து சொத்து பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் யாராவது இந்த மாதிரி சூசைடு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த பரம்பரையில இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த சொத்து பிரச்சனை ஏன் வரும்னு செவ்வாய் தோஷம் இருந்தாலே சொத்து பிரச்சனை கண்டிப்பா வந்துடும். இன்னொன்னு வந்து இவங்க அதாவது கணவன் மனைவிக்குள்ள வந்து கல்யாணம் வந்து திருமண வாழ்க்கைன்றது அவ்வளவா சிறப்பா இருக்காது. இவங்க என்ன பண்ணணும்னா, இந்த கேசரி விநாயகர் இருக்காங்களே, அதை வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டு அருகம்புல் வச்சு செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபட்டு வந்தா அந்த செவ்வாய் தோஷன்றது கொஞ்சம் கம்மியாகும். துவரம் பருப்பு வச்சு நைவேத்தியம் பண்ணி அதுல ஏதாவது செஞ்சு வச்சு அதை வழிபட்டு வந்தாலும் வந்து செவ்வாய் தோஷன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறையறத அவங்க பார்க்கலாம். மேலும் இவங்க வந்து இந்த வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, அங்க வந்து செவ்வாய் இருக்கிறார். ஸோ வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அது இந்த சிதம்பரத்துல இருக்கு. அங்க போய் அவருங்க வந்து செவ்வாய் பகவானுக்கு ஏதாவது அர்ச்சனை பண்ணி அவங்க அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸ், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமா வந்து இவங்களுக்கு செவ்வாய் தோஷன்றது வந்து குறையறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரச்சனை வரும், திருமண வாழ்க்கையிலயும் பிரச்சனை வரும். அந்த மாதிரிலாம் இருக்கிறது வந்து அவங்களுக்கு அவ்வளவா அதை குறைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஆன்மீகத்துப்படி இந்த மாதிரி வழிபட்டு வந்தாங்கன்னா அது சரியா போயிடும். இந்த இலவச திருமணம்ன்றது வந்து உங்களால முடிஞ்சிச்சுன்னா அது மாதிரி ஏதாவது நடத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஏழை மக்கள், ஏழை பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க திருமணத்தின் போது ஏதாவது நம்மளால ஆனது உதவியை வந்து அவங்களுக்கு செய்யறது வந்து ரொம்ப நல்லது. இன்னொன்னு, இவங்க யாரும் கூப்பிடாமயே உதவி செய்ய போவாங்கன்னு சொல்லியிருக்கோம். அப்படி அவங்க உதவி செய்ய போறதா இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த கல்யாண விஷயத்துக்கெல்லாம் வந்து உதவி செஞ்சாங்கன்னா அப்ப வந்து இவங்களோட செவ்வாய் தோஷன்றது குறையும். எல்லாத்த விடவும் சாலச்சிறந்தது வந்து தன் சகோதரர்களுக்கு இவங்க வந்து உறுதுணையா இருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து இவங்களுக்கு செவ்வாய் தோஷன்றது குறையும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூல நட்சத்திரம் வந்து ஒரு வீட்டுல இருந்ததுன்னா மூல நட்சத்திரத்தை நமக்கு ஒரு ஃப்ரெண்டா கிடைச்சாங்கன்னா நிச்சயமா வந்து நம்ம எந்த விஷயத்துலயுமே வந்து ஜெயிச்சிடலாம். ஏன்னா மூலம் வந்து மற்றவங்க கூட இருந்தாலே வந்து அவங்களுக்கு வெற்றி, யார் கூட இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வெற்றி தான் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்க வந்து மற்றவர்களுக்காக குரல் எழுப்புவார்கள்னு சொல்லலாம். அப்புறம் இவங்க வந்து படிக்கிற காலத்துல கூட வந்து தன்னை வீட்டுல இருந்து படிக்க மாட்டாங்க. இவங்க வந்து அதாவது சித்தி வீட்லயோ அத்தை வீட்லயோ இந்த மாதிரி யாராவது சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து தான் படிச்சிருப்பாங்க. தொலை தூரத்துல போறதுக்கு, அதாவது கடல் விட்டு கடல் தாண்டி போற யோகம் இருக்கும். இந்த மூல நட்சத்திரத்துக்கான விருட்சம் பாத்தீங்கன்னா வந்து பால் மரம்னா பால் மாமரம் கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மரத்தை வந்து இவங்க வீட்டுல வச்சு வளர்த்து அதுக்கு வந்து தண்ணி ஊத்தி வளர்த்துட்டு வந்தாங்கன்னா அது ஒரு நல்ல பரிகாரம்.
இந்த மூல நட்சத்திரத்துல வந்து திருமணம், சீமந்தம், உபன்யாசம் இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து ஏற்ற நட்சத்திரம் தான் இந்த மூல நட்சத்திரம். நிச்சயமா மூல நட்சத்திரத்தை வந்து ஒரு நல்ல நட்சத்திரம். இது நம்ம கூட இருந்தாலே நம்ம வந்து எல்லாத்துலயுமே வெற்றி கண்டு விடுவோம் அப்படின்றத நம்ம நினைவு வச்சுக்கிட்டு இந்த மூல நட்சத்திரத்தை வந்து கல்யாணம் செய்யறதுக்கு அவங்க கூட வீட்டுல இருந்தா கூடவே நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறலாம். ஸோ அதனால அந்த மாதிரி தவறான கூற்றுகளை நீங்க ஃபாலோ பண்ணாம அதோட உண்மையான அது இது என்னன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் நீங்க இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது சால சிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆஞ்சநேயரோட நட்சத்திரம் தான் அது. ஆஞ்சநேயரை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா வந்து ஆஞ்சநேயர் துணை இருப்பார். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த மூணையும் நீங்க கண்டிப்பா பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.